கர்த்தர் தமது செய்கைகளை நினைவு கூறும்படி செய்கிறார். அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ளவர். கர்த்தர் இரக்கம் மன உருக்கம் உள்ளவர். முதல் பகுதியில் வாசிக்கிறோம், அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தார். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை மறந்து போய் நம்ம ஓடிக்கொண்டிருக்கலாம். பல வருஷங்களாய் ஆண்டவர் செய்ததான அந்த நன்மைகளை அந்த நேரத்துல கொஞ்ச நேரம் நினைத்து விட்டு வருஷங்களாய் அதை மறந்தவர்களாய் நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் என்று சொன்னால், ஒரு நாள் ஆண்டவர் அதை திரும்பவும் ஞாபகப்படுத்த விரும்புகிறார். ஒருவேளை இப்ப இருக்கிற சூழ்நிலையை கூட நீங்க அப்படியா எடுத்துக்கொள்ளலாம். மனுஷன் கொஞ்சம் நின்று தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதற்கு, கர்த்தருடைய செயல்களை செய்கைகளை ஆராய்ந்து பார்ப்பதற்கு அவனுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், கொஞ்சம் இளைப்பாறுதல் வேணும். முழுசா இந்த உலகத்தை நோக்கியே ஓடிக்கொண்டு உலகத்தின் பிடியிலே காணப்படுகிற மனுஷன் ஆண்டவரை நோக்கி திரும்புவதற்கு, தேவ சமூகத்திலே அமர்வதற்கு, தன்னுடைய தெய்வத்தை கொஞ்சம் யோசித்து பார்ப்பதற்கு, அவர் தன்னுடைய வாழ்க்கையில நடத்தின நடத்துகிற கிரியைகளை ஆராய்வதற்கு மனுஷனுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுது இல்லையா? அப்படி ஆண்டவர் இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், எண்ணிக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன் என்று சொன்னால் இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி செய்தாராம். அப்படி செய்கிறவர் அந்த நாள் மாத்திரம் கிடையாது, உன்னை ரட்சித்திருப்பார் என்று சொன்னால், நீ அவரை மறந்துட்டு அல்லது நினையாதபடி ஓடிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால், உனக்கு கொஞ்சம் இளைப்பாறுதலை கொடுக்கிறார் இல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கிறார் இல்ல, கொஞ்சம் உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை அப்படி நிறுத்துறார் அல்ல, ஸ்தம்பிக்க செய்கிறார் அல்லவா, ஒரு பிரேக் போட வைக்கிறார் அல்லவா. அது எதற்காக என்று சொன்னால், நீ கொஞ்சம் யோசித்து அவருடைய செய்கைகளை ஆராய்ந்து பார்த்து அவரை மகிமைப்படுத்த, அவரை திரும்பவும் பற்றி கொள்ள, உன்னுடைய வாழ்க்கையை நீ திரும்பவும் ஸ்திரப்படுத்திக் கொள்ள, விசுவாசத்திலே கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அவைகளை நினைவுபடுத்துகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேத வார்த்தை சொல்லுகிறது. உதாரணமாக அடுத்த இரண்டு வசனங்களை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், ஐந்து ஆறு, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வந்த பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் போஷிக்கிறவராய் இருக்கிறார். இன்றும் தான் அவரை நம்பினவர்கள், அவருக்கு பயப்படுகிறவர்கள், அவர் கர்த்தர் என்று அறிந்து அவருக்கு பயப்படுகிறவர்களை அவர் ஒருபொழுதும் கைவிடப்பட்டதாக வேத வார்த்தைகள் சொல்லவில்லை. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் அவருக்கு உண்மையாய் பயந்திருப்போம் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுவனுடைய ஆசீர்வாதத்தை குறித்து வேதத்தில் அதிகமாய் சொல்லி இருக்கிறது. அதை குறித்து சொல்லுகிற வேலை அல்ல இது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்பது சும்மா எழுதப்பட்ட காரியம் அல்ல, அது சத்திய வார்த்தை. இப்ப பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார் என்று சொன்னால் அவருடைய தேவைகளை அவர் சந்திப்பார். அவர் Jehowah ஈராக காணப்படுகிறார்.
He is our provider. கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர், பார்த்து கொள்ளுகிறவர் என்று சொல்லி அர்த்தம். அவருடைய சமூகத்திலே பார்த்து கொள்ளப்படும். இந்த வசனம் சொல்லுகிறது, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார். அதை நினைத்து பார்க்க சொல்லுகிறார். எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மளை பராமரித்து வந்திருக்கிறார் இவ்வளவு நாட்களாக, கொஞ்சம் சிந்தித்து நன்றி செலுத்த வேண்டியதான ஒரு தருணத்திலே நாம் காணப்படுகிறோம். தமது உடன்படிக்கை என்றென்றைக்கும் நினைப்பார். என்றென்றைக்கும் அவருடைய உடன்படிக்கையை அவர் என்றென்றைக்கும் மீறுவதும் இல்லை, அதை மறந்து போவதும் இல்லை. இப்ப நினைப்பார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த உடன்படிக்கைக்கு ஒரு பங்கம் விளைகிறதை போல, அந்த உடன்படிக்கைக்கு ஒரு பிரச்சனை வருகிறது போல காணப்படுமாயின் அந்த இடத்துல ஆண்டவர் அதை நினைக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய உடன்படிக்கை நினைவு கூர்ந்து உன் தேவைகளை அவர் சந்திக்கிறார் என்று சொல்லி அர்த்தமே ஒழிய அதை மறந்து விட்டார் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. அடுத்து, ஜாதிகளின் சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு கொடுத்ததினால் தமது கிரியைகளின் பலத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். ஜாதிகளின் சுதந்திரத்தை, அப்ப மற்ற ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுதந்திரத்தை அவர்கள் அலட்சியம் பண்ணுகிறபடியினால அந்த சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு அவர் கொடுத்தார் என்று சொல்லுகிறது. மற்ற ஜாதிகளுடைய சுதந்திரத்தை வாங்கி அநியாயமாய் தன் ஜனங்களுக்கு கொடுக்கிற ஆண்டவர் அல்ல. ஜாதிகளின் சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு அவர் கொடுத்தார் என்று சொன்னால், இப்ப ஏசாவினுடையது அநியாயமா ஆண்டவர் பறித்து யாக்கோபிடத்திலே கொடுக்கல, அவன் அலட்சியம் பண்ணபடினாலே அது யாக்கோபுக்கு வந்தது. இதை முன்னறிந்த தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார், அல்லது அவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணினார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, ஜாதிகளின் சுதந்திரத்தை தமது ஜனங்களுக்கு கொடுத்ததினால் தமது கிரியைகளின் பலத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். தெரியப்படுத்தினார் என்ன அர்த்தம்? நான் ஏன் இப்படி செய்தேன்? நீ ரொம்ப ஸ்பெஷல் என்பதாய் அல்ல, நீ ஒரு சிறு கூட்டம் தான், நீ அற்பமாய் எண்ணப்பட்டதான ஜாதி தான், அடிமைத்தனத்துக்குள்ளே காணப்பட்டவர்கள் தான். ஆனால் உன்னுடைய தகப்பனுக்கு நான் செய்ததான உடன்படிக்கை நான் நினைவு கூர்ந்து இந்த காரியத்தை செய்கிறேன். உன்னுடைய பலத்தினால அல்ல, நான் செய்ததான உடன்படிக்கை நினைவு கூர்ந்து இதை செய்கிறேன், நீ இதை யோசிச்சு பார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அந்த மற்ற ஜாதிகளை குறித்து காட்டிலும் நீ என்ன விசேஷித்தவன் அல்ல, ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறபடினால், உடன்படிக்கைக்குள் காணப்படுகிறபடினாலே ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிற காரியம் கொஞ்சம் நினைச்சுப்பார். நீ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்துப்பார். நான் உன்னோடு கூட இருக்கிறது தான், உன்னை நடத்துகிறது தான், நான் உன் தேவனாய் இருக்கிறது தான் உன்னுடைய வாழ்க்கையில விசேஷமே அன்றி வேற ஒன்றுமல்ல. அதனால் நினைத்து பார்க்க வேண்டும். அதற்கு தான் ஆராய சொல்கிறார் ஆண்டவர். அவரால் பிரியப்படுகிறவர்களால் அவருடைய செய்கைகள் ஆராயப்பட வேண்டியவைகள் என்று சொன்னால் அதுதான் அர்த்தம்.